குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சென்னையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் தெலுங்கு மக்கள் பற்றி அவதூறாக பேசியதாக நடிகை கஸ்தூரி கைது செய்யப்பட்டார். ஹைதராபாத்தில் கஸ்தூரியை கைது செய்த தனிப்படை போலீசார் சென்னைக்கு அழைத்து வந்து புழல் சிறையில் அடைத்தனர். எழும்பூர் கோர்ட் கஸ்தூரிக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கியதை அடுத்து சிறையிலிருந்து வெளியே வந்த கஸ்தூரியை அவரது ஆதரவாளர்கள் உற்சாகமாக வரவேற்றனர்.
மக்கள் தலைவி கஸ்தூரி, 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 மக்கள் தலைவி கஸ்தூரி.
அனைவருக்கும் வணக்கம். என்னை குடும்பம் போல் பாதுகாத்த நண்பர்களுக்கு நன்றி. என்னுடைய வழக்கறிஞர்களுக்கு நன்றி. அரசியல் வித்தியாசம் பாராமல் எனக்காக ஆதரவு தந்த அனைத்து தலைவர்களுக்கும் நன்றி. என்னை உயிருக்கு உயிராக நேசிக்கும் தமிழக மக்களுக்கு நன்றி. ஆந்திரா தெலுங்கானா மக்களுக்கு மிகப்பெரிய மனம் மிகுந்த நன்றி. புழல் சிறையில் என்னை நன்றாக நடத்திய அனைவருக்கும் நன்றி. எல்லாவற்றுக்கும் மேலாக சிறு குரலாக இருந்த என்னை சீறும் புயலாக மாற்றிய அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றி. I would like to express my heartfelt thanks to my friends who are my family. I would like to thank my legal team. I would like to thank every political voice that rang in favor of me. I would like to thank all the public who wrote in social media for me. I would like to thank the people of Tamil Nadu for their stringent and solid love and support to me. More than all of them, నా కుటుంబ సభ్యులుగా ఉన్న తెలంగాణ ఆంధ్ర జనాలకి నేను నా మనస్ఫూర్తిగా కృతజ్ఞతలు చెప్పుకుంటున్నాను. And last but not the least, they say that you make a mountain out of a molehill. I went in as a molehill, I come out as a mountain, and they know who did that, and I thank them for that.